வணக்கம், welcome to Djea's Kitchen. நாம் இன்றைக்கி ஜெயாஸ் கிச்சனில் பிள்ளையார் சதுர்த்திக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு மோதகம் செய்ய போகிறோம். இது பிள்ளையார்பட்டி மோதகம்னு சொல்லுவாங்க. நாம் எப்போதுமே இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை எல்லாம் செய்வோம். அப்புறம் மடி கொழுக்கட்டை, அந்த மடிப்பு வச்சு செய்கிறது, அப்புறம் மோதகம், உள்ள பூர்ணம் வச்சு செய்கிற கொழுக்கட்டை, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இது பிள்ளையார்பட்டி ஸ்பெஷலு. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். அது அரிசி ஒரு 15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி துணியில் எடுத்து நான் காய போட்டு வச்சுட்டேன். ஒரு 15 நிமிஷம் இதுவும் நல்லா காயணும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நாம் என்ன செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம். அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 1.5 கப்புக்கு 2 கப்பு வெல்லம் போடணும். 2 கப்பு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கால் கப்பு போதும். இந்த வெல்லம் முங்குற அளவுக்கு கூட இருந்தால் போதும். பாகம் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இதை கரைச்சிக்கலாம் நம்ம. இந்த கல் மண் தூசி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த கரைச்சல். இல்லாட்டின்னா அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிடுது. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு இந்த கப்பால் தான் எடுத்தேன் அரிசி. அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு. அரிசி ஒரு 15 நிமிஷமாக உணர்ந்துடுது. இப்படி பிடிச்சா இப்படி இருக்கணும், உதறுனா இப்படி இருக்கக்கூடாது. அரிசி இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதை எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லைட்டாக கலர் மாறுது, வாசனையும் வருது. இந்த சமயத்தில் இந்த அரிசியும் இதில் கொட்டிக்கலாம். அரிசியும் சேர்த்து வறுத்துக்கலாம். அதில் அரிசியும் வறுபட்டுடுச்சு, பாசிப்பருப்பும் வறுபட்டுடுச்சு. இப்போ ரெண்டும் வறுத்ததும் ஆற வச்சு கொஞ்சம் கொரகொரப்பாக நொய் மாதிரி அரைக்கணும். பல்ஸ் கொடுத்து அரைக்கணும். இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். அரிசி ஆற வச்சிட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நொய் நொய்யாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் சூடானதும் இந்த அரைச்ச நாம் மாவை சேர்த்துக்கலாம். அதில் நெய்யில் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கப்பு. இந்த 1.5 கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2, 3. ஏன்னா அந்த அரிசியும் பருப்பும் வேகணும். அடுப்பை ஆஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வெந்து வரும். மூடி போட்டு வச்சிடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா வெந்து வந்துருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். உப்பு அந்த வெள்ளை கரைசலை நாம் இதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்குவோம். ஒரு கப் தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு. எள்ளு சேர்க்கணுன்றவங்க சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியது. இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சுருளாக வரும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே இன்னும் கொஞ்சம் சுருண்டுடும், போதும். நல்லா சுருளை எடுத்துட்டாச்சு. இப்போ இதை ஆற வச்சு தான் பிடிக்கணும். இது அப்படியே கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் இதை இன்னும் மோதகம் மாதிரி பிடிச்சி செய்யணும். மாவு ஆறிடுது. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்துங்க. கையில் பிடிக்கிற மாதிரினா கொஞ்சமாக நெய் தடவிக்கிங்க. நெய் தடவிட்டு உருண்டலாகவும் பிடிக்கலாம், மோதகமாகவும் செய்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி உருண்டலாக பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மோதகம் செய்யணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டல் பிடிச்சிங்க. கையில் அப்படி வச்சுட்டு அப்படி அப்படி எடுத்திங்கன்னா மோதகம் வந்துடும்.
என்கிட்ட அச்சு இல்லை. அச்சு இருந்ததுன்னா அது எங்கே இருக்குதுன்னே தெரியல. நான் கையாலே செய்கிறேன். நான் அச்சு இருக்குது, அச்சில் கூட நம்ம அந்த மாதிரி வச்சு செய்யலாம். இந்த மாதிரி தான் மோதகம் பிடிக்கணும். பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். தண்ணி கொதிக்கட்டும். 2 நிமிஷத்தில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுது. நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். இப்போ இதை பிடிச்சி வச்ச இந்த மாதிரி கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா மோதகம் வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உடனே எடுக்க முடியாது, சுடும். அது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு வச்சுக்கலாம். சூடு ஆறிடுது. சர்விங் பவுலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இது பாசிப்பருப்பெல்லாம் போட்டு செய்யறதுக்கு அதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதை பாருங்க, இல்லை அப்படியே நொய் நொய்யாக அழகாக வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி ரேஷியோவில் மோதகம் வீட்டில் நீங்களும் செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. அப்படியே Djea's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.